ஒரு சுவையான பன்னீர் தவா ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பன்னீர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட்டி தயிர் எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி தூள், மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. ஃபைனலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ ஃபைனலாக குட்டி பன்னீர் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் நல்லா மேக்னேட் ஆகட்டும். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தவா எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்போ தான் மசாலா ரெண்டு பக்கமும் இருக்கும். இப்போ ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே எக்ஸஸ் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி போடுங்க. ரோஸ்ட் ஆக ஆக கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ ட்ரை ஆயிடுச்சு. ஒரு சுவையான பன்னீர் தவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.